இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிற N P P அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் கூறி வருகிறார்கள், அரசியல் கைதி என்று யாரும் இல்லை, அவர்களை எல்லாரையும் விடுதலை செய்து விட்டார்கள் என்ற ஒரு விவாதம் இப்போ போய்கொண்டிருக்கிறது. அதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
ஆம், நான் அந்த செய்தியை பார்த்தேன். நீ நீதியமைச்சர் அண்மையிலே அந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு மிக மோசமான ஒரு முழு பூசணிக்காயை சோற்றிலே புதைக்கின்ற ஒரு மோசடியான ஒரு செயல். இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். பல நாட்களாக அல்ல, பல ஆண்டுகளாக நாங்கள் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு இனம். வடக்கு கிழக்கிலே இயங்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து தரப்புகளும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வேண்டி போராடி கொண்டிருக்கின்ற நிலையில் முன்னைய அரசாங்கங்களைப் போலவே தங்களுடைய அரசாங்கமும் இருக்கிறது, நாங்கள் முன்னைய அரசாங்கத்தைப் போலவே செயற்படுகின்றோம் என்பதை கோடிட்டு காட்டுகின்ற வகையிலே தான் இந்த நீதி அமைச்சருடைய கருத்து அமைந்திருக்கிறது. இதை நான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உண்மையிலே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் எல்லோருமே அரசியல் கைதிகள் தான். அவர்கள் விடுதலை போராட்டத்திலே, விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடிய குற்றச்சாட்டிலே அவர்கள் கைது செய்யப்பட்டு சிலர் தண்டனை அனுபவிக்கிறார்கள், சிலர் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே நீண்டகால அரசியல் கைதிகளாக இதுவரை ஒன்பது பேர் இப்பொழுதும் சிறையிலே இருக்கிறார்கள், சிலர் தண்டனை பெற்றிருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற முன்னாள் போராளிகள் அவர்கள்தான் அரசியல் கைதிகள். அவ்வாறு யாரும் இல்லை என்று பூசணிக்காயை சோற்றில் புதைக்கிறாரா இந்த நீதியமைச்சர் என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. அரசியல் கைதிகள் என்று யாருக்கும் லேபல் குத்துவதில்லை, அது உண்மை, யாருக்கும் லேபல் குத்துவதில்லை. ஆனால் நாங்கள் யாரை அரசியல் கைதிகள் என்று சொல்கிறோம் என்பதை ஜேவிபி திட்டவட்டமாக திட்ட தெளிவாக தெரிந்து வைத்துக் கொண்டு முன்னைய அரசாங்கங்களைப் போலவே தாங்களும் அதே நிலைப்பாட்டை எடுப்பது என்பது பொருத்தமான ஒரு விடயமல்ல. காரணம், நான் ஏன் அதை பொருத்தமற்ற விடயம் என்று சொல்லுகின்றேன் என்றால், இந்த ஜேவிபி ஆயுதமேந்தி போராடிய ஒரு அமைப்பு. இந்த ஜேவிபிக்கு எதிராகத்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் பிரயோகிக்கிறோம் என்று பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் அதே ஜேவிபி, அதே பயங்கரவாத தடை சட்டத்தின் கொடூரத்தை அனுபவித்த அதே ஜேவிபி இதுவரை பதவிக்கு வரும் வரை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று குரல் எழுப்பி வந்த அனுரகுமார தல திசாநாயக்க தலைமையிலான இந்த ஜேவிபி அரசாங்கம் இப்பொழுது அரசியல் கைதிகள் இல்லை என்று சொல்வது நேர் முரணான நிலைப்பாட்டை எடுக்கிறது. அது தங்களை தங்களுடைய பழைய நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்ற சந்தேகத்தை தமிழ் மக்களுக்கு எடுத்து காட்டுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கிறது. அவர்கள் ஒரு விடயத்தை மறந்துவிடக் கூடாது. வடபுலத்திலிருந்தும் அவர்களுக்கு ஐந்துக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வாக்களித்த மக்களுடைய உறவுகள் தான் அரசியல் கைதிகளாக இருக்கிறார்கள் என்பதை இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற தற்பொழுது என்பிபியாக உருமாறி இருக்கிறவர்கள் மறந்துவிடக் கூடாது என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே கோடிட்டு காட்டுகின்றேன். உடனடியாக இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாது இந்த அரசியல் கைதிகளை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வைத்திருக்கின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டமும் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
நீங்கள் குறிப்பிட்டது போலே எங்களுடைய மக்கள் முக்கியமாக நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதமான மக்கள் தங்களுடைய உறவுகள் கட்டாயம் விடுதலை விடுதலை செய்யப்பட வேண்டும். தமிழர்களுக்கான தமிழர்களுக்காக இருந்து இருந்து வருகின்ற இந்த பயங்கரவாத சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்று ஒரு ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் இந்த என்பிபி அரசாங்கத்தை ஓட்டுகள் மூலம் இங்கே எழுப்பி வைத்தார்கள். அந்த வகையிலே இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேர்காணலிலே அல்லது ஒரு ஊடகத்துக்கு செவி வழங்கும் போது என்று நினைக்கிறேன், அந்த ஊடகத்திலே அவர் கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு கீழ் இருக்கிறவர்கள் அந்த தண்டனைக்கு பெறும் தண்டனையை விட கூடுதலாக அனுபவித்து விட்டார்கள். ஆனபடியால் நாங்கள் சித்திரை புத்தாண்டுக்கு பிறகு அவர்களை விடுதலை செய்வதாக நாங்கள் உத்தேசித்துள்ளோம். இதுக்காக நாங்கள் சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையை கேட்டிருக்கிறோம் என்று என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
அதான் இவர்களுடைய கருத்து ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கிறது. ஒருவர் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய தேவையில்லை, அரசியல் கைதிகள் இல்லை என்றார். இன்னும் ஒருவர் சொல்கிறார் அரசியல் கைதிகள் நீண்ட காலமாக துன்ப துன்பத்தை அனுபவித்து விட்டார்கள். ஆகவே இந்த ஜேவிபி அரசாங்கம் தங்களுக்குள் முரண்பட்டு நிற்கிறதா அல்லது வேண்டுமென்றே மக்களை குழப்புகின்ற விதத்திலே இவ்வாறு மாறி மாறி கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் இப்பொழுது தமிழ் மக்களுடைய ஐயமாக இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டுமே ஒன்பது அரசியல் கைதிகள் நீண்ட காலமாக இருக்கிறார்கள். அதை விட இருபத்தி ரெண்டு அரசியல் கைதிகள் மீளவும் விடுதலை போராட்டத்தை உயிர்ப்பிக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே பயங்கர விடுதலை போராட்டத்தை மீள உயிர்ப்பு செய்கிறார்கள் என்று ஏற்கனவே புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு சமூக வாழ்விலே ஈடுபட்டுக் கொண்டிருந்த பல அரசியல் கைதிகள் மீளவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இவர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டாக இருக்கிறது. அவர்களுக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டு பத்திரமும் இதுவரை பெருமளவிலே முன்வைக்கப்படவில்லை. விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அரவிந்தன் போன்ற முன்னாள் போராளிகள் இப்பொழுதும் மீளுருவாக்கம் செய்ததாக அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கைது செய்யப்பட்டது.
ஆகவே இவர்களும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் தான் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஆகவே அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். தங்களுக்குள் முரண்பாடாக கதைத்துக் கொண்டிருப்பதனூடாக சிங்கள மக்களையும் திருப்திப்படுத்துகிறோம், தமிழ் மக்களையும் திருப்திப்படுத்துகின்றோம் என்ற இரட்டை நிலைப்பாட்டை ஜேவிபி அரசாங்கம் எடுக்கக்கூடாது என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அவர்களுடைய இரட்டை நிலைப்பாடு என்பதுன்னு ஒரு பக்கம் நாங்கள் தமிழ் மக்களையும் தாயா பண்ணுகின்றோம், ஒரு பக்கம் சிங்கள மக்களையும் நாங்கள் பயக்கவில்லை என்று காட்டுகின்ற ஒரு போலி நடவடிக்கையை தவிர இதனாலே பாதிக்கப்பட போவது தமிழ் மக்கள் மட்டுமே என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இறுதியாக ஒரு கேள்வி. இந்த தற்போதைய ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு சொற்பிரதேசத்தின்படி அதன்படி ஏதோ நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் இது இது இதனுடைய கருத்து எப்படியா இருக்கும்? இது காலப்போக்கில் சாத்தியமாகுமா?
இல்லை, அவர்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று எதை சொல்லுகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. ரோட்டை கூட்டுகிறார்கள், ஓட்டோவில் இருக்கிற தேவையற்ற விடயங்களை அகற்றுகிறார்கள். இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அல்ல, இதை இல்லை மக்கள் எதிர்பார்த்தது. வீதி அழகாக இருக்க வேண்டும் என்பது வேறு விடயம். நானும் பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழ் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டது கிளீன் ஜெஃப்னாவுக்கு. கிளீன் ஜாஃப்னா சிட்டியை உருவாக்க வேண்டும் என்று நான் முயன்ற போது என்னை பயங்கரவாதியாக கைது செய்திருந்தார்கள். இதே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்திருந்தார்கள். ஆகவே நகரம் நாடு அழகாக இருக்க வேண்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கிய அரசியல்வாதிகள், இந்த நாட்டை இனவாதத்துக்குள் கொண்டு சென்றவர்களிடமிருந்து இந்த நாடு கிளீனாக வேண்டும். இந்த இனவாதிகள் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். இனவாதம் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். எல்லா மக்களுக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும். தமிழ் மக்கள் தங்களுடைய சமத்துவ உரிமையை பெற வேண்டும். இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா. எங்களை பொறுத்த மட்டுமே கிளீன் ஸ்ரீலங்கா என்பது இங்கே இருக்கக்கூடிய அசுத்தங்கள், மனநிலையில் கூட அந்த அசுத்தங்கள் இருக்கக்கூடாது. பயங்கரவாதிகள் என்று பயங்கரவாத தடை சட்டம் இருக்கக்கூடாது, அல்லது இனவாதத்தை தூண்டுகிறவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் மோசடியாக நாட்டை குட்டிச்சுவராக்கிய கொரப்டட் அரசியல்வாதிகள், ஊழல் அரசியல்வாதிகள் இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் மக்கள் எதிர்பார்த்த கிளீன் ஸ்ரீலங்கா. ஆட்டோவில் இருக்கிற ஸ்டிக்கரை கலட்டுவதோ அல்லது ரோட்டில் இருக்கிற புல்லை புடுங்குவதோ அல்ல மக்கள் எதிர்பார்த்த கிளீன் ஸ்ரீலங்கா. அதை உள்ளூராட்சி மன்றங்கள் செய்யும். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போதுமான அதிகாரங்களை நீங்கள் கொடுங்கள். என்னை போன்று உள்ளூராட்சி மன்றங்களை, அந்த நகரங்களை தூய்மைப்படுத்துபவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்கின்ற கேவலமான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்யாமல் விட்டாலே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மக்கள் பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறதுக்கான தேர்தலை உடனடியாக நடத்தினாலே நாடு கிளீன் ஆகும். ஆனால் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தது எந்த கிளீன் என்பது.